நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் மேல்மலை மன்னவனூர் பகுதியில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மரங்களை வெட்டி கடத்தியது தொடர்பாக ரேஞ்சர் உட்பட நான்கு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமமான பூம்பாறை, மன்னவனூர், பேரிஜம், கவுஞ்சி உள்ளிட்ட கிராமங்களில் சவுக்கு மரங்களை அகற்றி சோலை மரங்களை நடும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ஐம்பது ஹெக்டேர் சவுக்கு, குங்கிலியம் மற்றும் பல வகையான மரங்களை அகற்றி அந்த மரக்கட்டைகள் தனியார் ஒப்பந்தக்காரர்கள் மூலம் லாரிகளில் கொண்டு சென்று விற்பனை செய்யப்படுகிறது. லாரிகளில் கொண்டு செல்லப்படும் மரத்தின் அளவுகள் குறிப்பிட்ட அளவை விட பல லட்சம் மதிப்புள்ள அதிகமான அளவில் மரங்கள் வெட்டி கொண்டு செல்லப்பட்டு இருப்பதை அறிந்த வனத்துறை அதிகாரிகள் மதுரையைச் சேர்ந்த வன உயிரின குற்ற தடுப்பு பிரிவினரும் திண்டுக்கல் வன பாதுகாப்பு படையினரும் ஆய்வு மேற்கொண்டனர். அதேபோல் கொடைக்கானல் ஏசிஎஃப் கருப்பையா மற்றும் திண்டுக்கல் மாவட்ட வன பாதுகாவலர் முகமது கசாப் அவர்களும் ஆய்வு மேற்கொண்ட போது மன்னவனூர் வனச்சரக பகுதிகளில் பல லட்சம் மதிப்புள்ள ஆயிரக்கணக்கான சவுக்கு, குங்கிலியம் மற்றும் பல வகையான மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டு இருப்பது தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் மன்னவனூர் பகுதியில் வன ரேஞ்சராக உள்ள திருநிறை செல்வன், கவுஞ்சி வன அலுவலர் அம்ச கணபதி, மன்னவனூர் வனவர் சுபாஷ், கார்டு வெங்கட்ராமன் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கொடைக்கானல் பகுதியில் மரம் கடத்தியது சம்பந்தமாக வனத்துறை அதிகாரிகள் நான்கு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது வனத்துறையினர் மற்றும் கொடைக்கானல் பொதுமக்கள் இடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.